அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இறைவன் பொருளாதாரத்தை வாரி வழங்கியுள்ளான். சுலைமான் நபிக்கு கொடுக்கப்பட்டதை போன்று வேறு நபிமார்களுக்கு செல்வங்கள் கொடுக்கப்படவில்லை. இம்மாளிகையில் நுழைவாயாக என்று அவளிடம் கூறப்பட்டது. அதை அவள் கண்டபோது தண்ணீர் தடாகம் என நினைத்து தனது கீழாடையை கரண்டைக்கு மேல் உயர்த்தினாள். அது பளிங்குகளால் பளபளக்கப்பட்ட மாளிகை என்று அவர் கூறினார். நான் எனக்கே தீங்கு இழைத்து விட்டேன், சுலைமானுடன் சேர்ந்து அகிலத்தின் இறைவனுக்கு கட்டுப்பட்டு விட்டேன் என்று அவள் கூறினாள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஏழு வசனம் நாற்பத்தி நாலு. தாவூதுக்கு சுலைமான் வாரிசானார். மக்களே, பறவையின் மொழி எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டது. அனைத்து பொருட்களும் எங்களுக்கு தரப்பட்டுள்ளது. இதுவே தெளிவான அருட்கொடையாகும் என்று அவர் கூறினார். ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவற்றின் படைகள் சுலைமானுக்காக திரட்டப்பட்டு அவர்கள் அணிவகுக்கப்பட்டன. அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஏழு வசனம் பதினாறு. ஒவ்வொரு உயிரினத்திற்கும் உணவு அளிப்பவன் அல்லாஹ்தான். அல்லாஹ்வை சார்ந் அல்லாஹ்வையே சார்ந்திருப்போருக்கு அவன் போதுமானவன். அல்லாஹ் தனது காரியத்தை அடைந்து கொள்பவன். ஒவ்வொரு பொருளுக்கும் அல்லாஹ் ஒரு அளவை நிர்ணயம் செய்துள்ளான். அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி ஐந்து வசனம் மூணு. பூமியில் உள்ள உயிரினம் எதுவாக இருந்தாலும் அவற்றுக்கு உணவளிப்பது அல்லாஹ் அல்லாஹ்வின் அல்லாஹ்வே. அல் குர்ஆன் அத்தியாயம் பதினொன்னு வசனம் ஆறு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஃமின் அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினால் அல்லாஹ் அவனுக்கு ஒரு பறவைக்கு உணவளிப்பதைப் போல உணவளிப்பான். அது காலையில் ஒட்டிய வயிற்றுடன் செல்கிறது, ஆனால் மாலையில் நிரம்பிய வயிற்றோடு தன் வீட்டிற்கு திரும்புகிறது. நூல் திருமதி இரண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு. அல்லாஹ்வை இணை இறைவனாக ஏற்க மறுத்த காரூனுக்கும் இறை தூதரான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இன்னும் உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் உணவு தருவதாக அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் நாமோ நம் உடலில் ஒரு விரல் கூடுதலாக உள்ளதால் செல்வம் கிடைக்கிறது என்று சொல் சொல்லலாமா? நம் வீட்டில் பரக்கத்திற்கு காரணம் அல்லாஹ்வா அல்ல அல்லது சோற்றுக்கற்றாழையா? அல்லாஹ் நம் மீது புரிந்து கொண்டிருக்கின்ற அருளை அனாவசியமாக மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு பேசலாமா? நம் உடலில் உள்ள உறுப்புகளினாலேயோ வீட்டில் மாட்டப்படுகின்ற பொருட்களினாலேயோ நமக்கு நல்லது நடப்பதில்லை. மாறாக அல்லாஹ் தான் உலகில் உள்ள அனைத்திற்கும் அளவில்லாத அருள் பாலிக்கின்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.